வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது செர்ரி பழத்தோட பூ பாருங்கள், அழகாக பூத்திருக்கு. பர்படாஸ் செர்ரின்னு சொல்லுவோம். அதோட பூ பாருங்கள், பிங்க் கலரில் அழகாக பூத்திருக்கு. மழை பெஞ்சிருக்க போய் பறையெல்லாம் செடி பூரா மொக்காக தான் இருக்குது. வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்ப்போன்னா கோல்டன் ரோஸ் பார்ப்போம். வாங்க பாருங்கள், எங்கள் வீட்டில் பூத்திருக்கக்கூடிய கோல்டன் ரோஸ் பாருங்கள். சாண்டில் கலர்லேயே ஒரு கோல்டு கலர் மாதிரி கலந்த ஒரு ரோஸு அழகாக பூத்திருக்கு. ரோஸ் செடிக்கு ஒரு உரம் சொல்கிறேன் பாருங்கள். எப்சம் சால்ட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம்னா நல்லா வளர்ச்சி இருக்கும். அதையும் அனைவரும் ரோஸ் கார்டனில் பயன்படுத்துங்க. ரோஸு அழகாக பூத்திருக்கு. வாங்க இந்த ரோஸை பறிப்போம். பாருங்க, கோல்டன் ரோஸு அழகாக இருக்குது. இப்படி வித்தியாச வித்தியாசமான கலர் ரோஸை வளர்க்கறதுல எனக்கு ஒரு ஆர்வம். இப்படி அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.